ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களாப்பா? காலையில் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ஒம்பது மணி ஆயிடுச்சு. நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் என்ன அப்படின்றத காலையில் டிஃபன் பார்க்கலாம் வாங்க. நைட்டு வச்ச தண்ணி சோறு, சரிங்களா? சோறில் வந்துட்டு மோரை ஊற்றி உப்பை போட்டு வச்சாச்சு. சரி, அப்புறம் இதுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கிறேன். ஏன் காலையிலே இவ்வளவு சோறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்பஸாக தண்ணி சோறு வச்சு சாப்பிட்ணுன்றதுக்காக வைக்கலை. இங்கே பாருங்கள், என் ஆசையெல்லாம் நிராசை ஆகிவிட்டது. நேற்றுக்கு சண்டே வந்துட்டு ஸ்பெஷல் போடலாம், சண்டே ஸ்பெஷலு காலையில் கூழ் தண்ணி சோறு அது இதுன்னுமா சாப்பிட்டோமே, லஞ்சுக்கு அப்புறமாவது ஸ்பெஷல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் மார்க்கெட்டுக்கு போனாங்க. போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு மட்டன் வாங்கிட்டு வாங்க, இல்லை குடல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அவர் சரின்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு பாருங்கள், அந்த அந்த லேட் ஆகிட்டு, பஸ் லேட் ஆகிடுச்சு சொல்லிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தாங்க வந்தார். சரி மனுஷன் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் போட்டு மட்டனுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு எல்லாம் அந்த மசாலா அரைச்சி வச்சுட்டேங்க. பாருங்கள், தேங்காயெல்லாம் துருவி இருக்குது. ஒரு வேளை குடலும் மட்டன் தனித்தனியாக வாங்கிட்டு வந்தால் அது தனித்தனியாக மசாலா அரைக்கணும்ல அப்படின்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. கடைசியில் பாருங்கள் என்னாச்சு, லேட் ஆயிடுச்சு. அங்கே கூட்டமாக இருந்தது, நான் போக முடியல. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இடையில எப்போயாவது நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பாருங்கள், ஒரு குண்டா நிறையா இது மாம்பழம். இது சாப்பிட்றதுக்கு நான் இப்போ எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சாதத்தை மட்டும் போட்டு அப்படியே இதை எடுத்து போய் சாப்பிட்லான்ட்டு. இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. ஏன்னா அதனால தான் அந்த சாப்பாடு வந்துட்டு மீதம் ஆயிடுச்சுனால அப்படியே நாங்கள் வந்து தண்ணியும் வந்து மோரையும் ஊற்றி உப்பை போட்டு வச்சாச்சுங்க. அதனால் இன்றைக்கி காலையிலேயே தண்ணி சோறு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குது. இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் திருமணநாள் கொண்டாடுறவங்களுக்கு பிறந்தநாள் திருமணநாள் வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு பல நூறாண்டு. எல்லாம் அவங்க மனதில் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களும் நினச்சிருப்பாங்க நடக்கணுன்ட்டு, அது நல்லபடியாக நடக்கட்டும். எனிவே நம்ம சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இப்போ வாங்க சாப்பிட்லாம். பாய்ங்க.